வணக்கம் மக்களே, இது என்னோட கிரவுண்ட் என்னோட வீடு அப்படின்னு கே எல் RAHUL முன்னாடி செஞ்சு காட்டி பதிலடி கொடுத்திருக்காரு விராட் கோலி. கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி கே எல் RAHUL பெங்களூர்ல செஞ்ச செயலுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு விராட் கோலி. இதுக்கு முன்னாடி பெங்களூரு சின்னசாமி மைதானத்துல நடைபெற்ற ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகளுக்கு இடையேயான போட்டியில டெல்லி அணி வெற்றி பெற்றிருந்தாங்க. அப்போ டெல்லி அணியில இடம்பெற்று இருந்த கே எல் RAHUL மிகவும் சிறப்பா விளையாடி அரை சதம் அடிச்சு சேசிங்க முடிச்சு வச்சாரு. அந்த வெற்றிக்கு அப்புறமா தன்னோட சொந்த ஊரான பெங்களூர்ல தான் வெற்றி பெற்றதை சுட்டிக்காட்டும் வகையிலையும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி அவர் ஐபிஎல் ஏலத்துல வாங்கல அப்படின்ற கோபத்தை வெளிக்காட்டும் வகையிலையும் அவர் இது என்னுடைய மைதானம் என்னுடைய வீடு அப்படின்னு பேட்டை வச்சு காந்தாரா ஸ்டைல்ல ஒரு சைகையை செஞ்சிருப்பாரு. அது ரசிகர்கள் மத்தியில பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. அப்போதே ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை சேர்ந்த விராட் கோலி தன்னோட சொந்த ஊரான டெல்லியில வச்சு டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை வீழ்த்திட்டு இதே மாதிரி பதிலடி கொடுப்பாரு அப்படின்னு பேசப்பட்டுச்சு. அவர்கள் எதிர்பார்த்தது போலயே நடந்துருச்சுன்னு சொல்லலாம். டெல்லி அருண் ஜேட்லி மைதானத்துல நடைபெற்ற டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி நூத்தி அறுபத்தி மூணு ரன்கள் அப்படின்ற இலக்கை நோக்கி ஆடிட்டு இருந்தாங்க. விராட் கோலி நிதானமா விளையாடி நாற்பத்தி ஏழு பந்துகள்ல ஐம்பத்தி ஓரு ரன்கள் சேர்த்தாரு. குருணால் பாண்டியா அதிரடியா விளையாடி நாற்பத்தி ஏழு பந்துல எழுபத்தி மூணு ரன்கள் குவிச்சு கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காம இருந்தாரு. இதன் மூலமா ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி டெல்லியில வெற்றி பெற்றாங்க. போட்டிக்கு அப்புறமா கே எல் RAHUL இது என்னோட மைதானம் அப்படின்னு சைகை செஞ்சது மாதிரியே விராட் கோலியும் அவரு முன்னாடி போய் அதே செய்கையை செஞ்சு காட்டியிருப்பாரு. ஆனா இது ஒரு வேடிக்கையாவே பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா சிரிச்சுக்கிட்டே அதுக்கப்புறம் கே எல் RAHUL அணைச்சிருப்பாரு விராட் கோலி. இந்த காட்சி சமூக வலைதளங்கள்ல பரவி வந்துட்டு இருக்கு. பெங்களூரு அணி சீரான இடைவெளியில டெல்லி அணியோட வீரர்களை வீழ்த்தி இருந்தாலுமே கூட அணியோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்ட கே எல் RAHUL களத்துல நின்று ரன்கள் சேர்த்தாரு. அவர் நாற்பத்தி ஒரு ரன்களை எடுத்திருந்தாரு. கடைசி நேரத்துல ஸ்டப்ஸ் ரன்கள் குவிக்க டெல்லி அணி எட்டு விக்கெட் இழப்புக்கு நூத்தி அறுபத்தி ரெண்டு ரன்கள் சேர்த்திருந்தாங்க. பெங்களூரு அணி சார்புல அதிகபட்சமா புவனேஸ்வர் குமார் மூணு விக்கெட்ஸ்களையும் ஹெசல்வுட் ரெண்டு விக்கெட்ஸையும் வீழ்த்தியிருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி நூத்தி அறுபத்தி மூணு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கோட களமிறங்கினாங்க. ஆனா டெல்லி அணியோட தொடக்கமே பெங்களூரு அணிக்கு அதிர்ச்சியை கொடுத்துச்சு. அடுத்தடுத்து மூன்று விக்கெட்ஸை வீழ்த்தி இருந்தாங்க. ஜேக்கப் பெத்தல் பன்னெண்டு ரன்கள்ல ஆட்டம் இழக்க அதனை அடுத்து படிக்கல் டக் அவுட் ஆனாரு. களத்துக்கு வந்த படிதாராவது ரன்கள் சேர்ப்பாரு அப்படின்னு பார்த்தா அவரையும் கருண் நாயர் டைரக்ட் ஹிட் மூலமா ரன் அவுட் செஞ்சுட்டாரு. ஆனா இதனை அடுத்து நடந்ததை டெல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. களத்துக்கு வந்து கோலியோட கை சேர்த்த குருணால் பாண்டியா நிதானமா விளையாடி தன்னோட பேட்டிங் திறமையை வெளிப்படுத்தி ரன்கள் சேர்த்தாரு. கோலியும் கடைசி வரைக்கும் களத்துல நிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்து சிங்கிள்ஸ் டபுள்ஸ்னு எடுத்தாரு. ரெண்டு பேரும் நூறு ரன்கள் பார்ட்னர்ஷிப் கடந்தாங்க. அரை சதம் கடந்த கோலி ஐம்பத்தி ஒரு ரன்கள்ல ஆட்டமிழந்தாரு. இருப்பினும் இறுதி வரை குருணால் பாண்டியா களத்துல இருந்தாரு. அவர் எழுபத்தி மூணு ரன்கள் சேர்த்திருந்தாரு. இதனால ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்துல அபார வெற்றியை பெற்றிருக்காங்க. நன்றி, வணக்கம்.